وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, இன்றைய குர்ஆனுடைய வகுப்பிலே அல் முஃமினூன் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தினுடைய முதல் 10 வசனங்களுடைய விளக்க உரையை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமூகத்தை படைத்து அந்த மனித சமூகம் வெற்றி பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே பல நபிமார்களையும் அதே போன்று இறை வேதத்தையும் நமக்கு தந்திருக்கின்றார். இந்த நபிமார்களுடைய வாழ்க்கை மூலமாகவும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த நபிமார்களுக்கு வழங்கிய இறக்கிய இறை வேதத்தின் மூலமாகவும் அவர்கள் நல்ல உபதேசங்களை பெற்று அவர்கள் இரண்டு உலகிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கோடு அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு ஏற்பாட்டை தந்திருக்கின்றான். அந்த வகையிலே இந்த முஃமினூன் என்று சொல்லக்கூடிய இந்த அத்தியாயத்திலே முதல் 10 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு மூமின் வெற்றி பெறுவதற்குண்டான பண்புகளை அல்லாஹ் நமக்கு அழகாக விவரிக்கின்றான். என்னென்ன பண்புகள் ஒரு முஸ்லீமிடத்திலே இருந்தால் அவன் மூமின், அவன் வெற்றி பெற்ற மூமின், அவன் சொர்க்கத்திற்கு உரிய மூமின் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த முதல் 10 வசனங்களின் மூலமாக நமக்கு வழங்குகின்றான். இப்ப இந்த முதல் 10 வசனங்களை நாம் தெரிந்து கொள்வதன் மூலமாக, அறிந்து கொள்வதன் மூலமாக அத்தகைய பண்புகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கின்றதா, நாம் அதை கடைபிடிக்கின்றோமா, அந்த பண்புகளுக்கு நாம் உரித்தானவர்களாக இருக்கின்றோமா என்று நாம் அதை சுய பரிசோதனை செய்யக்கூடிய நேரமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அதுல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதல்ல அந்த அத்தியாயத்தை ஆரம்பிக்கும் போதே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அது அப்லஹல் முஃமினூன், ஈமான் கொண்டவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டனர் என்று அல்லாஹ் முதல்ல அந்த அத்தியாயத்தினுடைய முதல் ஆரம்பத்தை ஆரம்பிக்கின்றான். வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொன்னால் அதிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைய விஷயங்களை அதில் புகுத்திருக்கின்றார். உண்மையிலே வெற்றிங்கிறது ஒரு மனிதனுக்கு எதை குறிக்கின்றது? அதிலும் குறிப்பாக மறுமையை நம்பக்கூடியவர்களுக்கு எது வெற்றியாக இருக்கும் என்று சொன்னால், யார் நரகத்திலிருந்து தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகின்றார்களோ அதுதான் வெற்றியாளர்கள், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். ஒரு மூமினுடைய வெற்றி எதிலே இருக்கிறது என்று சொன்னால் சொர்க்கத்தை அடைவதிலே இருக்கின்றது. இப்ப நம்ம இந்த உலகத்திலே நம்ம சில வெற்றிகளை பற்றி சொல்லி காட்டுகின்றோம். பெரிய பொருளாதாரத்தை நாம் நிலையை அடைந்தோம் என்று சொன்னால், அல்லது பல்வேறு வீடுகளை நமக்கு சொந்தமாக்கி கொண்டால், நிலங்களை சொந்தமாக்கி கொண்டால், அல்லது நம்முடைய பிள்ளைகளை நாம் சொந்தமாக்கி கொண்டால், இப்படி நாம சில பதவிகளை நமக்கு சொந்தமாக்கி கொண்டால் இது நம்முடைய வெற்றி என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த வெற்றிகளை பற்றி நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த பொருளாதாரத்தினுடைய உயர்வு வெற்றியானது அல்லது பதவியினுடைய வெற்றியானது, இதை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், நாம் மரணம் அடைந்து விட்டால் அது நம்மை விட்டு விலகக்கூடிய ஒரு வெற்றியாகத்தான் இருக்கும். நாம எவ்வளவு உயரமான ஒரு இடத்தில் இருந்தால் கூட, எவ்வளவு உயரமான பதவியில் இருந்தால் கூட, நாம் இறந்து விட்டோம் என்று சொன்னால் அடுத்த வினாடி நாம் என்ன செய்ய, அந்த நாம் அடைந்த இன்பங்கள், நாம் அடைந்த வெற்றிகள் எல்லாம் நம்மை விட்டு போய்விடும். அப்ப அது எப்படி அப்ப உண்மையான வெற்றியாக இருக்க முடியும்? அப்ப அது உண்மையான வெற்றியாக இருக்க முடியாது ஒரு மூமினை பொறுத்த அளவில். அப்ப ஒரு மூமினை பொறுத்தளவில் எது வெற்றி என்று சொன்னால், நாளை மறுமையிலே சொர்க்கத்திற்கு உரியவர்களாக அறிவிக்கப்பட வேண்டும் அல்லாஹுவால். அப்படி யார் அல்லாஹுவால் இவர்கள் சொர்க்கவாதிகள் என்று அழைக்கப்படுகின்றார்களோ, அறிவிக்கப்படுகின்றார்களோ, அவர்கள் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் முதல் வரியை நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இப்ப அவர்கள் அந்த அப்படியாப்பட்ட அந்த மூமின்கள் எப்படி இருப்பார்கள் என்பதில் முதல்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய பண்பு அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காசியூன். அவர்கள் எத்தகையர் என்றால் தங்கள் தொழுகையில் உள்ளச்சத்தோடு தொழுவார்கள். காசியூன், உள்ளச்சத்தோடு தொழுவார்கள். முதல்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய வெற்றியாளர்களுக்கு, மறுமையிலே சொர்க்கத்தை நேசிக்கக்கூடியவர்களுக்கு, சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு, தன்னை சொர்க்கவாதியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைக்கக்கூடிய முதல் பண்பு எது? தொழுகை. அந்த தொழுகையும் எப்படியாப்பட்ட தொழுகையாக இருக்க வேண்டும்? உள்ளச்சத்தோடு தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதை நாம கொஞ்சம் ஆய்வு செய்தோம் என்று சொன்னால், விளக்கங்களை நாம் பெறக்கூடிய அந்த நேரத்திலே நாம் அதை கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு தொழுகை நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்கின்றது, எப்படி மாற்றம் பெறுகிறது என்று சொன்னால், சில நபர்களுடைய தொழுகை எப்படி இருக்கின்றது, எப்போதாவது நேரம் கிடைக்கும் போது தொழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களும் தொழுகையாளிகளாக இருக்கின்றார்கள். நேரம் கிடைக்குது, வேற எந்த வேலையும் இல்லை, நாம வீட்டில் இருக்கிறத விட கொஞ்சம் பள்ளியாசல் போயிட்டு வருவோமே, ஒரு 40 வயசு ஆயிடுச்சே, ஒரு 45 வயசு ஆயிடுச்சே, நம்முடைய ஜமாத்துல என்னப்பா இவ்வளவு வயசாயிடுச்சு, கொஞ்சம் தொழுகைக்கு வந்துட்டு போலாமா, இப்படின்னு நிறைய பேர் கேட்கிறாங்களே. அந்த அடிப்படையில் என்னத்தையா ரெண்டு ரகாய் தொழுது வைப்போம், ஏதாவது ஒரு தலைவர் பதவி வந்தா கூட அப்படி யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் தொழக்கூடியவர்கள் இன்றைக்கும் இருக்கின்றார்கள். இன்னொரு நபர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் தொழுகையாளிகள் தான். ஆனால் அவர்களுடைய தொழுகையை பொறுத்த மட்டில எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு உள்ளச்சம் கிடையாது, ஒரு ஆர்வம் கிடையாது. வருவார்கள், தொழுவார்கள், சென்று விடுவார்கள். அந்த தொழுகையினுடைய விஷயங்களை உணர்வு பூர்வமாக தொழ மாட்டார்கள். 5 நேரம் வருவாங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. வருவாங்க, எப்படி இமாம் தொழ வைக்கிறாரோ அப்படி தொழுது அப்படி போயிடுவாங்க. இவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சொன்னால், அந்த தொழுகையில நிற்பது நம்ம பார்க்கலாம், எப்படின்னா முடிப்பாரு அப்படிங்கிற ஒரு சிந்தனையிலே இருப்பாங்க. தொழுது 4 ரக்காயத் 2 ரக்காயத் என்றால் கூட இவர் எப்பொழுது முடிப்பார், நாம் எப்ப வீட்டுக்கு போகலாம், சலாம் கொடுத்தோம்னா டக்குன்னு என்ன செய்வாரு, வெளியில தொழுகையை பள்ளிவாசலை விட்டு விரைந்து ஓடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லது தொழுகை ஜமாத் அவர் சமியல்லாஹு ஹமீதா என்று எழும்புவதற்கு முன்னால் அவர் எழுந்துவார், அல்லது அல்லாஹ் அக்பர் என்று ருக்குவுக்கு போவதற்கு முன்னாலே அவர் என்ன செஞ்சாரு, போகக்கூடியவராக இருப்பார். அப்ப இவர்களுடைய உள்ளத்துல எப்படி இருக்கும்னா, அந்த தொழுகை வேகமாக தொழுகை நம்ம என்ன செய்யணும், போயிடணும். கடமையை அது ஒரு கடமை, நமக்கு நம்ம கடமையாக்கிடுச்சு, வேற வழி இல்லை, நாம சும்மா தான் இருக்கிறோம், நாம முஸ்லீம் என்ற அங்கீகாரம் நமக்கு வேணும், அதற்கு இந்த தொழுகை வேணும். அந்த அடிப்படையில கடமை என்ற அடிப்படையில என்ன செய்யறாங்க, தொழுகக்கூடியவர்களாக பார்க்கிறோம். சில பேர் தொழுகை விட்டு வெளியில நிற்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அது ஜும்மாவுல அல்லது 2 பெருநாளுடைய நேரங்கள்ல தொழக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். அப்ப நம்மளுடைய தொழுகை எல்லாம் எப்படி எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால், உள்ளட்சத்தோடு தொழக்கூடியவர்களுக்கு தான் அந்த பரிசு என்று அல்லாஹ் சொல்றான். சொர்க்கம் என்ற பரிசை அல்லாஹ் தருகின்றான். அப்ப அந்த தொழுகையில உள்ளட்சம் வேண்டும் என்று சொன்னால், நாம் தொழுகையை நேசிக்கக்கூடியவர்களாக, அதில் ஆர்வமுடையவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஆர்வம் எப்படி வரும்? அல்லாஹ்வை பற்றிய சிந்தனை யாரிடத்துல இருக்கின்றதோ அவர்களுக்கு தான் அந்த ஆசை வரும், அந்த உள்ளட்சம் ஏற்படும். நம்மை படைத்தது யார்? இந்த உலகத்திற்காக நாம் ஏன் அனுப்பப்பட்டோம்? எதற்காக படைக்கப்பட்டோம்? நாம் எங்கு செல்லவிருக்கின்றோம்? நம்முடைய இறுதி வாழ்க்கை எதிலே இருக்கின்றது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். இதை பற்றி நம்முடைய இறைவன் எதை நமக்கு வலியுறுத்துகின்றான் என்பதை நாம் ஆய்வு செய்தால், நம்முடைய இறைவனை பற்றிய சிறப்புகளை, நம்முடைய இறைவனை பற்றிய சிந்தனைகளை நாம் அதிகமாக என்ன செய்ய வேண்டும், பயன்படுத்த வேண்டும், சிந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த உள்ளட்சம் ஏற்படும்.
அந்த இறைவன் எப்படியாப்பட்ட இறைவன் என்பதை நம்முடைய உள்ளத்திலே ஏந்தியதற்கு பிறகு அந்த இறைவனை அடைவதற்குண்டான என்ன வழி என்று யோசிக்கக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னை நேசிப்பதாக இருந்தால், என்னை அடைய வேண்டும் என்று நீ விருப்பப்பட்டால் அதற்கு முதல் வேலை தொழுகைதான். அப்ப அந்த தொழுகையை நாம என்ன செய்வோம்? சரியாக பேணக்கூடியவர்களாக இருக்கும், உள்ளச்சத்தோடு தொழக்கூடியவர்களாக இருக்கும். அதுல அந்த உழு செய்வதிலிருந்து உழுவை நாம சரியா செய்வோம். இன்னைக்கு உழு செய்யக்கூடிய மக்களை பார்க்கிறோம்ல, எவ்வளவு வேகமாக செய்கின்றார்கள். அதுல இங்க அது என்ன நியத்திற்காக வேண்டி நாம் போகிறோம், அல்லாஹ்வை சந்திக்க போறோம். அதற்கு முதல் வாய்ப்பே இதுதான். அந்த உழுவை கூட சரியாக செய்யாமல் வேறு ஏதோ ஒரு சிந்தனையில் வேறு ஏதோ ஒரு காரியங்களை வேகமா பைப்பை திறந்து விட்டு சட சட சடன்னு அது என்ன செய்யறோம், எங்க எதை முதல்ல செய்தோம், எதை ரெண்டாவது செய்தோம் அப்படிங்கிறதெல்லாம் நினைவில்லாத அளவிற்கு இன்றைக்கு செய்கின்றார்கள். காலில் இப்படி காலை காமிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, யார் குதிகால்களை உரசாமல் கழுவுகின்றார்களோ அவர்களுக்கு நரகம் என்று சொல்கின்றார். அப்ப இப்படி இந்த அளவுக்கு நமக்கு உழுவை பற்றிய சிந்தனை, அதனுடைய நன்மையை நாம கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. அந்த உழுவின் மூலமாக அதிலே வழியக்கூடிய கடைசி அந்த தண்ணீர் இருக்கு பாருங்க, இதன் மூலமாக பாவங்கள் நம்மை விட்டு என்ன செய்கின்றது, அப்படியே வழிந்தோடுகின்றது. அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. ஒரு சொர்க்கவாசியுடைய அடையாளத்தை அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. இப்பொழுது ஒரு நபர் வருவார், அவரை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், அவர் சொர்க்கவாதி என்று சகாபாக்களுக்கு சொல்லுகின்றார்கள். அப்ப அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் சஹாபாக்கள் ரொம்ப ஆர்வமோடு இருக்கின்றார்கள். ஒரு நபர் வருகின்றார், இவர்தான் என்று அல்லாஹுடைய தூதர் கையை காட்டுறாங்க. அந்த நபர் எப்படி இருக்கிறார் என்று சொன்னால், அவர் செய்த அந்த உழுவின் காரணமாக தண்ணீர் தாடியிலே அப்படியே வழிந்து ஓடுகின்றது. தன்னுடைய இடது கையிலே இரண்டு சப்பல்களை வைத்துக் கொண்டு அவர் என்ன உழுது முடிச்சு வருகின்றார். இவர்தான் சொர்க்கவாதி என்று சொல்கின்றார். அப்படியாப்பட்ட ஒரு அடையாளங்களாக, சொர்க்கவாதியுடைய அடையாளமாக அல்லாஹுடைய தூதர் சொன்ன காரியம் அந்த உழுவை முழுமையாக செய்வது. அந்த உழுவை நாம முழுமையாக செய்து அதற்குரிய துவாக்களை நாம் செய்தோம் என்று சொன்னால், தொழுது அந்த உழுது விட்டு நாம உள்ள வந்து அல்லாஹுடைய முன்னால நம்ம நிற்கிறோம், நம்மை படைத்தவனுடைய இறைவனுடைய முன்னால் நிற்கின்றோம். எப்படி ஒரு கலெக்டர் ஆபீஸ் போனா கலெக்டர் முன்னால சர்வசாதாரணம் அப்படி நிற்போமா? கையை அவுக்கக்கூடிய நேரத்தில் இப்படி நிற்போமா சர்வசாதாரணமா? எப்படி எங்கேயோ பார்த்துட்டு அப்படி நீங்க ஒண்ணு பேசுங்க, நான் இங்க பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோமா? ஆனா இன்னைக்கு நம்ம படைத்த ரப்பல் ஆலமீன் முன்னால நிற்கும் பொழுது எவ்வளவு அசால்ட்டா நிக்கிறோம் பாருங்க. கடமை முடிச்சா போதும், எவ்வளவு வேகமா முடிக்கணுமோ அந்த அளவுக்கு முடிச்சா போதும் அப்படிங்கிற சிந்தனை, ஆயிரத்தெட்டு சிந்தனைகளோடு அங்க பாக்குறது, இங்க பாக்குறது, மேல பாக்குறது, அவர் என்ன ட்ரெஸ் போட்டுருக்காருன்னு பாக்குறது, பக்கத்துல யார் நிக்கிறான்னு ஆலோசனை பண்றது, இவ்வளவு சிந்தனைகளோடு நாம இந்த தொழுகையை தொழுகிறோம். அந்த தொழுகை முடிந்ததுக்கு பிறகு அதற்குண்டான ஒரு நிலைமை நம்ம இடத்துல இருக்கதா.
தொழுது முடிச்ச உடனே உண்மையில் நாம் உள்ளச்சத்தோடு நாம் தொழுவோம் என்று சொன்னால் நமக்கு ஒரு திருப்தியா இருக்கும். ஆஹா, நாம் அந்த தொழுகை நம்மை என்ன செய்யும்? அழகுபடுத்தும், நம்முடைய வாழ்க்கையை அழகுபடுத்தும். அதுதான் உள்ளச்சத்தோடு தொழக்கூடிய தொழுகை. அல்லாஹ்வை மீண்டும் எப்பொழுது சந்திப்போம் என்ற ஆர்வத்தோடு என்ன செய்வோம்? எதிர்பார்த்தவர்களாக இருப்போம். இப்படி நம்ம நிக்கிறோமா? எங்க கையை கட்டணும், எப்ப குனியணும், எப்ப நிமிரணும், எப்ப சஜிதா போகணும், சஜிதால நம்முடைய கால்கள் கைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அனைத்து சுன்னத்துகளையும் நிறைவேற்றிய ஒரு தொழுகையாக நம்முடைய தொழுகை இருக்கின்றதா? அடுத்தவர்களை பார்த்துதான் நம்ம தொழுகிறோம், அதுல ஒண்ணும் அதுதான் காரணம். ஆனாலும் நம்முடைய சட்டங்கள் அப்படி இருக்கிறதா? என்ன சொல்லுகின்றது? ருக்கு எப்படி போகணும், சஜிதா எப்படி போகணும், எப்படி கைகளை உயர்த்தணும், நம்முடைய கால்கள் எப்படி இருக்கணும், நம்முடைய கைகள் எப்படி இருக்கணும், நம்ம எப்படி எதை நோக்கி இருக்கணும், எல்லா வழிமுறையும் எல்லா சட்டங்களும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுன்னத்துகள். நாம கையை கட்டுறது ஒரு சுன்னத்து, கையை ஆட்டுறது ஒரு சுன்னத்து. அப்ப இப்படி எல்லா சுன்னத்துகளும் சரியாக பேணி ஒரு வக்தை நாம் தொழுது முடித்தோம் என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தொழுகையாக இருக்கும். அதுதான் அல்லாஹ் சொல்றான், இதுதான் மூமின்கள் அவர்களுக்கு உண்டான தொழுகை என்று அல்லாஹ் சொல்றான். மூமினுக்கு உண்டான தொழுகை எப்படி இருக்கும்? உள்ளச்சத்தோடு இருக்கும். உள்ளச்சத்தோடு எல்லா விதமான சுன்னத்துகளையும் உள்ளடக்கியதாக இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதோடு சேர்த்து அல்லாஹ் அதற்கு கீழே அடுத்து சொல்றான், அவர்களுடைய தொழுகை இன்னும் எப்படி இருக்கும் என்று சொன்னார், வல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் யுஹாஃபிலூன், அவர்கள் தம் தொழுகையை குறித்த காலத்தில் முறையோடு பேணுவார்கள். எந்த தொழுகையை எப்ப தொழுகணும்? ஃபஜ்ருடைய நேரமா ஃபஜ்ருடைய நேரம், லுஹர் இருந்தா லுஹர், அசர்னா அசர், மகரிப்னா மகரிப். இந்த நேரங்களை அல்லாஹ் நமக்கு எப்படி கடமையாக்கியிருக்கின்றாரோ அந்த நேரங்களை எதிர்பார்த்து நாம் ஆசையோடு தொழுவோம். அப்படி தொழக்கூடியவர்களாக இருக்கும். உரிய நேரத்தில் உரிய தொழுகையை தொழுவர்களாக இருக்கும். இந்த கடையில கொஞ்சம் வியாபாரம் இருக்குது, இதை சேர்த்து அதை தொழுவோம், அதை சேர்த்து இதை தொழுவோம், அதற்குண்டான சட்டங்கள் இருக்குது, அதற்குண்டான சலுகைகள் இருக்குது என்று சொன்னால் அந்த சலுகை எந்த நேரத்தில் பயன்படுத்தணுமோ அதுதான் பயன்படுத்தணும். நம்ம அசரையும் சேர்த்து லுகரை அசரையும் சேர்த்து தொழுதுட்டோம்னா நம்ம வேலையை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்ப எதை நமக்கு சரியாக அந்த முறையான நேரத்தில் தொழுகையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆசையோடு தொழக்கூடியவர்களாக இருக்கணும், உள்ளச்சத்தோடு தொழக்கூடியவர்களாக இருக்கணும், அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த தொழுகை தான் நமக்கு வெற்றியை வாங்கி தரக்கூடியதாக இருக்கும் என்ற அடிப்படையில தொழுவோம். அப்படி நம்ம ஆசையா தொழுகிறோமா? நமக்கு முன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருக்கின்றான் என்ற நினைப்போடு நம்முடைய தொழுகை இருக்கின்றதா? இப்படி பாருங்க. அதே மாதிரி தொழுகைக்கு முன் பின்னால் செய்யக்கூடிய சுன்னத்துகள் அதையும் நம்ம செய்வோம் என்று சொன்னால் அந்த தொழுகை நிறைவு பெற்ற ஒரு தொழுகையாக மாறும்.
அப்படி நாம தொழுதோம்னா அந்த தொழுகை தான் மூமினுடைய தொழுகை என்று சொல்லுகின்றார். எல்லாரும் தொழுகை தான். தொழுகையாளிக்கும் நரகம் இருக்கின்ற அல்லாஹ் சொல்றான். தொழுகையாளிக்கும் நரகம் இருக்கிறது. அந்த தொழுகையாளிகள் யார்? இந்த சட்டங்களை பேணாதவர்கள், உள்ளச்சத்தோடு தொழாதவர்கள், முறையாக சரியான நேரத்தில் அந்தந்த நேரங்களில் தொழாதவர்கள், தொழுகையை திருடுபவர்கள், இது போன்று இருப்பவர்கள் தான் நரகத்திற்கு உரியவர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப மூமினுடைய தொழுகை எப்படி இருக்கும் என்று சொன்னால் உள்ளச்சத்தோடு தொழுவார்கள், அவர்கள் அவர்களுடைய அந்த தொழுகைக்குரிய நேரத்தோடு தொழுவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு மிக அழகாக பாடம் எடுக்கின்றான். அதே போன்று இன்னொரு செய்தியும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மூன்றாவது வசனத்துல, வல்லதீனகும் அனில் வக்வி முகிலோம், இன்னும் அவர்கள் வீணான பேச்சு செயல் ஆகியவற்றை விட்டு விலகியே இருப்பார்கள். இது அல்லாஹ் தரக்கூடிய சொல்லக்கூடிய இன்னொரு பண்பு. சும்மா வீணான காரியங்கள்ல நீங்க என்ன செய்யாதீங்க, இருக்காதீங்க. பேச்சுகள், வீணான பேச்சுகள், வீணான செயல்பாடுகள், இது உங்களை மூமினாக மாற்றாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம். ஒரு மூமினுடைய பண்பு இதுவாக இருக்காது. ஏன்னா ஒரு மூமினுடைய பண்பு எதை நோக்கி இருக்கின்றது? சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கின்றது. அப்படி அந்த எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கு வீணான பேச்சுகள் வருமா? வீணான செயல்பாடுகள் இருக்குமா? வீணான காரியங்கள் நம்ம ஈடுபடுவோமா? அப்படி ஈடுபட மாட்டோம். ஏன்? நாம் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய உள்ளத்தோடு இருக்கக்கூடியவர்கள், அவர்களை நெருங்க வேண்டும் என்றுதான் கூடுதலாக நினைப்போமே தவிர, அதற்குண்டான வழிமுறைகளை நாம் அதிகமாக செய்ய வேண்டும் என்றுதான் நினைப்போமே தவிர, வீணான காரியங்கள் நம்முடைய மனம் ஈடுபடாது. அப்ப அதை நம்ம இன்னைக்கு நமக்கு இலகுவா அந்த காரியங்கள் நடக்கும். வீணான காரியங்களில் ஈடுபடுவது என்பது, வீணான செயல்கள்ல, வீணான பேச்சுகள்ல ஈடுபடுவது என்பது இன்றைக்கு சர்வசாதாரணமாக முஸ்லிம்களிடத்திலே இருக்கின்றது, இளைஞர்களிடத்திலே இருக்கின்றது. இன்றைக்கு செல்போன் அது இளைஞர்களுக்கு இல்லை, எல்லாருக்கும் ஆக மாறிவிட்டது. வீணான எவ்வளவு நேரம் போதும், நீங்க ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தா நம்ம என்ன செய்ய, எதை பார்த்தோம் என்றே தெரியாது. ஒரு மணி நேரம் போயிருது. இன்னும் பார்த்தோம்னா நம்ம குர்ஆனை எடுத்து செல்போன்ல ஓதுவோம் என்றுதான் நினைச்சு எடுப்போம். ஆனா அதுக்கு முன்னால ஒரு செய்தி வந்து விழும். அதை தொட்டு இதை தொட்டு அங்க போய் இங்க போய் கடைசியில நாம எந்த நல்ல காரியத்தை செய்வதற்காக வேண்டி செல்போன் எடுத்தோமோ அது நேரம் போய் கடைசியில ஒரு மணி நேரம் போனதே தெரியும். வீணான காரியங்களை நம்மை கொண்டு போய் இழுத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப வீணான பேச்சுகள், வீணான பேச்சுகள் இன்றைக்கு நம்முடைய சமூகத்துல நிறைய போச்சு. இறுதியில அது சண்டையில போய் முடியக்கூடியது, அல்லது மன முறிவுல கொண்டு போய் முடியக்கூடியது. பெண்களிடத்துல இன்னும் அதிகமாக இருக்கின்றது. அப்ப பேச்சுகளை நாம் எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும்? அல்லாஹுடைய தர்ணாமங்களை, அல்லாஹுடைய வல்லமைகளை, அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கை முறைகளை இப்படி நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இது நம்முடைய அல்லாஹுவை நெருங்கக்கூடியதாக இருக்கும், நமக்கு தொழுகையை உள்ளச்சத்தை தரக்கூடியதாக இருக்கும். இது எல்லாத்தையும் விலகிட்டு நாம தொழுது பாருங்க, அழகா இருக்கும்.
ஆனா இதெல்லாம் நாம செய்யாம எல்லாவற்றையும் செய்துட்டு நானும் தொழுவேன் என்று வந்தால் அது என்ன செய்யாது, டேலி ஆகாது. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி இந்த வல்லதீனஹும் அனில் லக்வி முரிலூன். அதுக்கு அடுத்து அல்லாஹ் சொல்றான், வல்லதீனஹும் லிஸகாத்தி ஃபஅயிலூன், சக்காத்தையும் அவர்கள் தவறாது கொடுத்து வருவார்கள். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வல்லதீனஹும் ஃபுரூஜிஹும் ஹாஃபிலூன், அவர்கள் தங்களுடைய வெட்கத்தலங்களை காத்துக் கொள்வார்கள். இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் தேவையான ஒரு பண்பு, தங்களுடைய வெட்கத்தலங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு நிறைய முஸ்லிம்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? வெட்கத்தலங்களை பாதுகாத்துக் கொள்ளணும்னா என்ன அர்த்தம்? விபச்சாரத்திலிருந்து நான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படிதான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது மட்டும்தான் விபச்சாரமா? அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, விபச்சாரத்தில் நிறைய வகைகள் இருக்கின்றது. கண்ணால் பார்க்கக்கூடியது விபச்சாரம், கண்ணால் கண் செய்யக்கூடிய விபச்சாரம், கை செய்யக்கூடிய விபச்சாரம், கால்கள் செய்யக்கூடிய விபச்சாரம், இதையெல்லாம் விபச்சாரத்தினுடைய பங்குகள் என்று சொல்கிறார் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்ப கண்களால் பார்க்கக்கூடியது என்னது? நாம செல்போன்ல பார்க்கக்கூடியது ஆடல் பாடல், அரைகுறை ஆட்டங்கள், சிறு திரை இசை பாடல்கள். இன்னைக்கு அதெல்லாம் ஒரு கலாலா மாறிடுச்சு. இன்னைக்கு நம்முடைய சமூகத்தில் இன்றைக்கு அரைகுறை ஆடைகளையும் பாட்டுகளையும் மியூசிக்குகளையும் இதை பார்ப்பது என்பது, இன்னைக்கு குடும்பத்தோடு உட்கார்ந்து பார்ப்பது என்பது இன்னைக்கு ஹலாலாக மாறிவிட்டது. மாறிடுச்சா இல்லையா? என்ன டிவியில பாட்டு தானே பார்க்கலாம். ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பது என்பது, ஹராமான ஒரு முறையிலே பார்ப்பது என்பது எவ்வளவு பெரிய ஹராம். ஆனால் அதை இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நம்முடைய முஸ்லிம் மக்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த செல்போன் மூலமாக, டிவிகள் மூலமாக, பார்வைகள் கெட்ட ஒரு முக்களை உட்கார்ந்து கொண்டு பெண்களை பார்ப்பதின் மூலமாக. அப்ப இது கண்களால் பார்க்கக்கூடிய விபச்சாரம், செய்யக்கூடிய விபச்சாரம் இல்லையா? இதுக்கு நாம பதில் சொல்ல வேண்டாமா? இது விபச்சாரத்தினுடைய ஒரு நிலை இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் அதுதான் சொல்றாங்க, நீங்கள் இதை நீங்கள் விபச்சாரம் என்று கருதாமல் நீங்கள் இதை செய்தால் கண்கள் பார்க்கும், கைகள் செய்யும், அதை மர்ம உறுப்பு அதை உறுதிப்படுத்தும் என்று சொல்லுகின்றார். இறுதியாக இப்படியே கொஞ்சம் நவுட்டி நவுட்டி போனோம்னா கடைசியில் எங்க கொண்டு போய் தள்ளிடும்? விபச்சாரத்தினுடைய முதல் நிலைக்கு கொண்டு போய் தள்ளிடும். அப்ப இதுல நாம கவனமாக இருக்கணும். கண்கள் கைகளால் செய்யக்கூடிய விபச்சாரம், கால்களாக அதை நோக்கி போகக்கூடிய, அதற்கு முயற்சி செய்யக்கூடிய விபச்சாரங்கள். இப்ப இதையெல்லாம் நாம பார்க்கணும். இப்ப இதுவும் நம்ம பார்க்க வேண்டிய, தவிர்க்க வேண்டிய, நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இன்னும் நம்ம இன்னும் ஆழமாக நம்ம பேசலாம். கண்களால் இந்த கண் இருக்கு பாருங்க, இந்த கண்ணை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த கண்ணை பற்றியே, இந்த கண்ணை கொடுப்பதற்காக மட்டுமே நாம் அல்லாஹ்வுக்கு என்ன செய்யலாம், வாழ்நாள் முழுவதும் நாம் நன்றி கடன்பட்டவர்களாக இருக்கணும். வாழ்நாள் முழுவதும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை நன்றி உள்ளவர்களாக நாம் மாற வேண்டும். இந்த ஒரு கண்ணை கொடுப்பதனால, ஒரு இமையை கொடுத்ததுனால எத்தனை பேருக்கு கண்ணு குருடானவர்களுடைய நிலையை பாருங்க. நீங்க நம்ம எவ்வளவு அழகான இடங்களை, எவ்வளவு விஷயங்களை பார்க்கணும். ஆனா கண் இல்லாம நீங்க கொஞ்சம் நடந்து பாருங்க, ஒரு நிமிஷம் நடந்து பாருங்க, நம்மால எவ்வளவு விஷயங்களை இழக்கிட்டோம் என்பதை பாருங்க. இந்த கண்ணு லேசா தூசி விழுந்தால் நம்மால பார்க்க முடியுதா? கண்ணு லேசா விழுந்திருந்தா நம்மளால அதை சரி பண்ண முடியுதா? அல்லது ஒரு கண்ணு மட்டும் போதும் என்று நம்மளால வாழ முடியுமா? இப்ப இத்தனை விஷயங்கள் இந்த கண்ணுல இருக்கு. இன்னும் நம்ம ஆழமாக சொல்லலாம். கண்ணுல உலகத்துல எவ்வளவு உயர்ந்த லென்ஸுடைய செய்யாத ஒரு வேலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இயற்கையாக கொடுத்த கண்ணு செய்கின்றது. அப்ப இந்த கண்ணை நமக்கு கொடுத்திருக்கிறார் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். எத்தனையோ நபருக்கு கொடுக்காத ஒன்றை நமக்கு அல்லாஹ் பரிசாக கொடுத்திருக்கின்றான். இதை வைத்து நாம ஆபாசங்கள் பார்க்கலாமா? அல்லாஹ் தடுத்த காரியங்களை நாம் பார்க்கலாமா? ஆனால் இலகுவாக பார்க்கின்றோமே. இந்த கண் இல்லாத ஒரு நிலையை நம்ம அந்த நேரத்துல பார்த்தோமா? நினைத்து பார்த்தோமா? ஆபாசங்கள் பார்க்கின்ற பொழுது, டிவியிலே ஆபாச பாடல்கள் பார்க்கின்ற பொழுது, அந்நிய பெண்களுடைய அரைகுறை ஆடைகளை பார்க்கின்ற பொழுது நாம் நினைத்து பார்த்தோமா, இந்த அல்லாஹ் இந்த கண்ணை கொடுக்காவிட்டால் இதை நாம் பார்ப்போமா? சரி, அந்த கண்ணு இல்லாதவன்ட்ட போய் நீங்க சொல்லி பாருங்க, இப்படிலாம் அரைகுறை ஆடைகளை பார்க்கிறோம், உனக்கு கண்ணு கொடுத்தா நீ இதை பார்ப்பியான்னு கேட்டால் நான் பார்க்கவே மாட்டேன். எனக்கு மட்டும் அல்லாஹ் கண்ணு கொடுக்கட்டும், நான் குர்ஆனை மட்டுமே பார்க்கக்கூடியவனாக இருப்பேன், பள்ளிவாசல்களை மட்டுமே பார்க்கக்கூடியவனாக இருப்பேன், அதை மட்டுமே சிந்திக்கக்கூடியவனாக இருப்பேன். ஏன் அவ்வளவு தூரம் அவன் பாதிக்கப்பட்டிருப்பான். ஆனால் நமக்கு அது இலகுவாக அல்லாஹ் நமக்கு ரப்பல் ஆலமீன் தந்த காரணத்தினால நாம் அதனுடைய அருள் கொடைகளை நாம் என்ன செய்ய வீணடிக்கின்றோம். முதல்ல நமக்கு கொடுத்த அருள் கொடைகளை நாம முதல்ல சிந்தித்து பார்க்கணும். அப்ப இப்படியாப்பட்ட ஒரு விஷயங்களையும் நாம் என்ன செய்யணும், சிந்தித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். நமக்கு எவ்வளவு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதையுமே தரவில்லை என்று நினைப்பவர்களுக்கு இந்த கண் இமை ஒன்று போதும், இந்த கண் பார்வை ஒன்று போதும், பேசக்கூடிய நாக்கு ஒன்று போதும், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நீயே தாராளமானவன் என்று அவர்கள் புகழ்வார்கள். அது எதுவும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம் எனக்கு, இந்த கண்ணை நீ நிலைப்படுத்தி கொடு, இந்த கண்ணை ஒளி உள்ளதாக ஆக்கு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்கள் போராடுவார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் அதை சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்ப அந்த அடிப்படையில் நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் பல்வேறு செய்திகளை நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த முதல் 10 வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான்.
அதை நாம் நம்முடைய கைகளில் இருக்கக்கூடிய அந்த குர்ஆனை எடுத்து இது போன்ற விஷயங்களை நாம் என்ன செய்யணும், ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதே நேரத்தில் என்ன சொல்லுகின்றான், இந்த மூமினுடைய பண்புகள் எப்படி இருக்கும், யார் சொர்க்கத்திற்குரிய வாரிசுதாரர்கள், யார் சொர்க்கத்திற்குரியவர்களாக இருப்பார்கள், அவருடைய பண்புகள் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் நமக்கு இந்த மூமின் என்று சொல்லக்கூடிய இந்த அத்தியாயம் நமக்கு அழகாக விவரிக்கின்றது. இதனுடைய பண்புகளை நமக்கு நம்ம இடத்திலே இருக்கிறதா என்பதை கொஞ்சம் சரி செய்து கொள்ள வேண்டும். தொழுகை உள்ளச்சத்தோடு நம்ம தொழுகின்றோமா? நாம் உரிய நேரத்திலே நமக்கு நேரம் இருந்தும் கூட நமக்கு அந்த டைம்ல நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த வேலையும் இல்லாத ஒரு நிலையில கூட நாம் அதை சரியாக பேணி இருக்கின்றோமா? உள்ளச்சத்தோடு தொழுகிறோமா? முன்பின் சுன்னத்துகளை தொழுகின்றோமா? ஃபஜ்ருடைய சுன்னத்துகளை தொழுகின்றோமா? இரவு தொழுகை இன்றைக்கு நம்ம இடத்துல இருக்குதா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. இரவு தொழுகை, இரவு தொழுகை இன்னைக்கு யாரிடத்திலும் இல்லை. அப்ப அந்த அளவுக்கு இன்றைக்கு நாம உள்ளச்சம் இல்லாதவர்களாக, ஈமான் இல்லாதவர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். அப்ப அப்படியாப்பட்ட ஒரு நிலையிலிருந்து நாம் மாறி உள்ளச்சத்தோடு அல்லாஹுவை தொழக்கூடிய மக்களாக, சரியான முறையில தொழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். வீணான காரியங்களிலிருந்து, வீணான செயல்களிலிருந்து, வீணான பேச்சுகளிலிருந்து, அந்த நிலையிலிருந்தும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போல் நாம் நம்முடைய கண்களை நம்முடைய விபச்சார என்ற நிலைகளிலிருந்து, இது போன்ற விஷயங்களிலிருந்து நாம் பாதுகாத்துக் கொள்வோம் என்று சொன்னால் வல்ல ரஹ்மான் என்ன அடிப்படையில் நம்மை வாழ சொன்னான் அந்த அடிப்படையில் வாழக்கூடிய மக்களாக நாம் மாறுவோம். அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவர்களாக நாம் மாறுவோம். அப்படி நெருக்கமானவர்களாக நாம் மாறிவிட்டால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு என்ன குறைகள் இருந்தாலும் அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருவதற்கு தயாராக இருக்கின்றான். அதே போன்று நம்முடைய இலக்காக இருக்கக்கூடிய நாளை மறுமையிலே சொர்க்கத்தையும் அல்லாஹ் நமக்கு இந்த பண்புகளை நாம் வளர்த்துக் கொள்வதன் மூலமாக நமக்கு அதை சொந்தமாக்கி தருகின்றான். அப்படியாப்பட்ட அந்த சொர்க்கத்திற்கு, அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திற்கு உரியவர்களாக நம்முடைய பண்புகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மாற்றி உள்ளச்சத்தோடு தொழக்கூடியவர்களாக நம்மை மாற்றுவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.